மதுரையில் மீனாட்சி அரசு மகளிர் கல்லூரியில் வெறிநாய்கள் சுற்றித் திரிவதாக மாநகராட்சிக்கு அளித்த புகாரின் அடிப்படையில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காதன் விளைவாக கல்லூரி மாணவி 5 பேரை வெறிநாய் தாக்கியதில் படுகாயம் ஏற்பட்டுள்ளது. மதுரை மாநகர் கோரிப்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு மீனாட்சி மகளிர் கல்லூரியில் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வருகின்றனர். மதுரை மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த மாணவிகளும் பயின்று வருகின்றனர். இதனால் கல்லூரி வளாகத்திற்குள் மாணவிகள் விடுதியும் அமைந்துள்ளது. இதனிடையே கல்லூரி வளாகத்திற்கு ஏராளமான நாய்கள் சுற்றித் திரிவதாக கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் மாநகராட்சிக்கு மனுக்கள் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் இன்று காலை கல்லூரி வளாகத்திற்குள் சுற்றித் திரிந்த வெறிநாய் ஒன்று திடீரென மாணவிகளை கடிக்க தொடங்கியுள்ளது. கல்லூரி வளாகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்த மாணவிகளை அடுத்தடுத்த வெறிநாய் கடித்ததில் 5 மாணவிகளுக்கு கை கால்களில் நாய் கடித்து காயம் ஏற்படுத்திய நிலையில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். மாணவிகளை நாய் கடித்த போது ஆங்காங்கே நின்று கொண்டிருந்த மாணவிகள் அங்கும் இங்கும் ஓடி உள்ளனர். ஆனாலும் வெறிநாய் அடுத்தடுத்த மாணவிகளை கடித்ததன் காரணமாக கல்லூரி வளாகத்தில் உள்ள மாணவிகள் கடும் அச்சத்தில் உள்ளனர். இதை அடுத்து மாநகராட்சி அதிகாரிகளுக்கு அளித்த தகவலின் பெயரில் கல்லூரி வளாகத்திற்குள் வந்த நாய்களை பிடிக்கும் வாகனம் மூலமாக மாணவிகளை கடித்த நாய் உள்ளிட்ட 5 நாய்களை பிடித்து சென்றனர். அரசு மீனாட்சி மகளிர் கல்லூரி அமைந்த பின்புறம் மதுரை மாநகராட்சிக்கு சொந்தமான தெரு நாய்களுக்கு அறுவை சிகிச்சை செய்யும் மையம் உள்ள நிலையில் நாய்கள் பிடித்து வைக்கும் பகுதியிலேயே அமைந்துள்ள மகளிர் கல்லூரியில் மாணவிகளை கடித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கல்லூரி வளாகத்திற்குள் இருந்த மாணவிகளை திடீரென விரட்டிய வெறிநாய் கை கால்கள் உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையாக கடித்ததில் வலி தாங்க முடியாமல் மாணவிகள் கதறி அழுதனர். கல்லூரி வளாகத்தில் சுற்றித் திரிந்த நாய் மாணவிகளை கடித்த அதிர்ச்சி அடங்குவதற்குள் நாய்கள் பிடிக்கப்பட்ட சில நிமிடங்களிலே மீண்டும் ஏராளமான நாய்கள் கல்லூரி வளாகத்திற்குள் சுற்றி வந்த நிலையில் அதை பார்த்த மாணவிகள் அங்கும் இங்கும் பதற்றத்தில் ஓடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மீனாட்சி மகளிர் கல்லூரிக்கு பின்புறம் மதுரை மாநகராட்சிக்கு சொந்தமான தெருநாய்கள் கருத்தடை சிகிச்சை மையம் உள்ள நிலையில் அங்கு கொண்டு வரப்படக்கூடிய நாய்கள் தப்பி ஓடி வந்து அருகிலுள்ள மீனாட்சி கல்லூரி வளாகத்தில் அதிக அளவிற்கு சுற்றித் திரிவதால் மாணவிகள் அச்சத்தில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து பேசிய பொறுப்பு முதல்வர் சந்திரா, தங்களது கல்லூரி வளாகத்தில் நாய்கள் சுற்றித் திரிவது தொடர்பாக ஏற்கனவே மாநகராட்சிக்கு புகார் அளித்தோம். நடவடிக்கை எடுக்காத நிலையில் இன்று காலை கல்லூரிக்கு வந்த மாணவிகளை நாய் கடித்து காயம் ஏற்பட்ட நிலையில் ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தோம். பின்னர் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு அளித்த தகவலை அடுத்து மாநகராட்சி ஊழியர்கள் வருகை தந்து நாய்களை பிடித்து சென்றுள்ளனர். மேலும் மாணவிகளை பாதுகாப்பாக வைப்பதற்கான நடவடிக்கைகளை கல்லூரி நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறோம் என தெரிவித்தார்.
விரட்டி கொண்டிருக்கிறது என்று தகவல் வந்தவுடன் நாங்கள் கார்ப்பரேஷன் அலுவலகத்திற்கும் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் திருமிகு அலாவுதீன் அவர்களுக்கும் மற்றும் அந்த நாய் பிடிக்கிற கான்ட்ராக்டர் சரவணன் அவர்களுக்கும் தொலைபேசி வழியாக உடனடியாக தெரிவித்தோம். அவர்கள் ஆணையூரில் கேம்பில் இருப்பதாகவும் உடனடியாக ஆளை அனுப்புவதாகவும் சொன்னார்கள். அதற்கு பிறகு மாணவிகளுடைய உணவு இடைவேளையின் போது மாணவிகள் வெளியே வந்தபோது மீண்டும் அந்த நாய் துரத்துவதாக எங்களுக்கு துறை தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் தகவல் அறிவித்தார்கள். எங்களுடைய கல்லூரியில் இருக்கக்கூடிய ஆண்பால் பேராசிரியர்கள் பலரும் ஒருங்கிணைந்தும் எங்களுடைய அலுவலக பணியாளர்கள் அனைவரும் கம்பினை எடுத்துக்கொண்டு நாய்களை ஒரு இடத்தில் அடைத்து விடுவதற்கான கடுமையான முயற்சியை மேற்கொண்டு அதில் ஓரளவு வெற்றியும் பெற்றார்கள். அந்த தருணத்தில் நாய் பிடிக்கிற வண்டி வந்து அதன் மூலமாக 5 நாய்களை இன்றைக்கு பிடித்துள்ளார்கள். நாயினுடைய துரத்துதலுக்கு ஆளாகி கடித்து விட்டது என்பதாக சொல்லப்பட்ட மாணவிகளை 108 ஆம்புலன்ஸை வரவழைத்து உடனடியாக மதுரையினுடைய ராஜாஜி மருத்துவமனை பொது மருத்துவமனைக்கு அனுப்பி இருக்கிறோம். இன்னும் இருக்கக்கூடிய நாய்களையும் மேலும் பிடிப்பதற்கும் தக்க நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் மேலிடத்தில் நாங்கள் தெரிவித்திருக்கிறோம், புகார் அளித்திருக்கிறோம். காலையிலிருந்து இன்றைக்கு எங்களுடைய முதல்வர் அலுவலக பணியின் காரணமாக வெளியில் இருப்பதன் காரணமாக பொறுப்பில் இருக்கக்கூடிய நான் காலை முதலாக பலருக்கும் இடைவிடாது இந்த நம்பர்லாம் தொலைபேசியில் பலருக்கும் என்னுடைய கைபேசியின் மூலமாக தகவல் தெரிவித்திருக்கிறேன். எங்களுடைய பேராசிரியர்கள் மற்றும் துறை தலைவர்கள், அலுவலக நண்பர்கள் அனைவரும் மாணவிகளை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக எங்களால் இயன்ற எல்லா பணிகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். மிக்க நன்றி.